இந்த சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல.
பொறுமை என்பது தோல்வியை தாங்குவதல்ல, வெற்றியை அமைதியாக உருவாக்குவது. இந்த உலகத்தில் சத்தமாக கோபம் காட்டுகிறவர்கள் பலர். ஆனால் மௌனமாக பொறுமை காக்கும் மனிதர்களே வரலாற்றை மாற்றியவர்கள். இந்த கதை ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையல்ல. இது பொறுமை எப்படி ஒரு மனிதனை உடைக்காமல் உருவாக்குகிறது என்பதை சொல்லும் கதை. Welcome to Story Time YouTube channel. தமிழ்நாட்டின் தெற்கே பெரிய நகரங்களின் சத்தத்திலிருந்து தள்ளி ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் சூரியநாதபுரம். கிராமத்தின் எல்லையில் ஒரு பழைய ஓலை வீடு. வீட்டின் முன்பாக நிழல் கொடுக்கும் வேப்பமரம். அதன் கீழ் அதிகம் பேசாத, ஆழமாக யோசிக்கும் ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் பெயர் முத்துக்கண்ணன். முத்துக்கண்ணன் படித்தவனுமில்லை, பணக்காரனுமில்லை. ஆனால் அவனைப் பற்றி ஒரே விஷயம் முழு கிராமமும் ஒத்துக்கொண்டது. அந்த மனிதன் எவ்வளவு துன்பம் வந்தாலும் கோபப்பட மாட்டான். முத்துக்கண்ணன் சின்ன வயதிலிருந்தே வறுமையைத்தான் நண்பனாக வைத்திருந்தான். அப்பா ஒரு நாள் வேலைக்கு போனால் 3 நாள் வேலையில்லாதவர். அம்மா வீட்டு வேலை, அடுத்த வீட்டு வேலை, மூச்சுவிட நேரமில்லாத வாழ்க்கை. ஒரு நாள் முத்துக்கண்ணன் 14 வயதில் இருக்கும்போது அவன் அப்பா ஒரு விபத்தில் இறந்தார். அந்த நாளில் முத்துக்கண்ணன் அழவில்லை. அம்மா கண்ணீர் விட்டு கதறினாள். கிராமம் கூடினது. ஆனால் அவன் அமைதியாக அப்பாவின் உடலை பார்த்து கொண்டிருந்தான். ஒருவர் கேட்டார், டே, உனக்கு அழுக வரலையா? முத்துக்கண்ணன் மெதுவாக சொன்னான், அப்பா போனத மாற்ற முடியாது, ஆனா அம்மா வாழணும். அந்த நாளிலிருந்து அவன் குழந்தை இல்லை, அவன் பொறுப்பான மனிதன். பள்ளியை விட்டுவிட்டு முத்துக்கண்ணன் விவசாய கூலிக்கு போனான். ஒரு நாள் நில முதலாளி அவனை பார்த்து கத்தினார். நீ வேலை சரியா செய்யல, கூலி கிடையாது. அவனுடன் வேலை செய்தவர்கள் கோபமாக பேசினார்கள், சண்டை போட சொன்னார்கள். ஆனால் முத்துக்கண்ணன் தலையை தாழ்த்தி சொன்னான், சரி அண்ணா, நாளைக்கு இன்னும் நல்லா வேலை செய்றேன். அந்த முதலாளி அவனை ஏமாளி என்று நினைத்தார். ஆனால் முத்துக்கண்ணன் அதை அவமானமாக நினைக்கவில்லை. இப்போ கத்தினா சோறு கிடையாது, பொறுமை இருந்தா நாளைக்கு சோறு கிடைக்கும். வருடங்கள் சென்றன. அம்மா உடல் நலமில்லாமல் படுத்தாள். மருத்துவ செலவு, கடன், வட்டிக்காரன். ஒரு நாள் வட்டிக்காரன் வீட்டுக்கு வந்து அம்மாவை திட்டினான். அதை பார்த்த முத்துக்கண்ணனின் கைகள் நடுங்கின. ஒரு நொடி அவன் கத்த நினைத்தான், அடியெடுக்க நினைத்தான். ஆனால் அவன் தன்னைத்தானே கட்டுப்படுத்தினான். மெதுவாக சொன்னான், நாளைக்கு பணம் கொடுக்கிறேன், தயவு செய்து இப்போ போங்க. அந்த வட்டிக்காரன் சிரித்தான், நீங்க எல்லாம் பொறுமையால தான் இப்படி ஏமாந்து போறீங்க. முத்துக்கண்ணன் அந்த வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டான்.
ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் வந்தார். அவர் பெயர் சந்திரசேகரன். அவர் விவசாய நிலம் வாங்க ஆட்களை தேடினார். பலர் அவரிடம் பேசினார்கள். சிலர் கத்தினார்கள். சிலர் விலை அதிகம் கேட்டார்கள். முத்துக்கண்ணன் மட்டும் அமைதியாக நின்றான். சந்திரசேகரன் கேட்டார், நீ எதுவும் பேசலையா? முத்துக்கண்ணன் சொன்னான், நீங்க கேக்குறது நியாயமாயிருந்தா நாங்க செய்வோம். அந்த வார்த்தை சந்திரசேகரனை ஆச்சரியப்படுத்தியது. அவர் முத்துக்கண்ணனை கவனித்தார். சந்திரசேகரன் முத்துக்கண்ணனை தன்னுடைய உதவியாளராக எடுத்தார். மற்றவர்கள் பொறாமைப்பட்டார்கள். இவன் பேசவே மாட்டான், இதுக்கு என்ன தகுதி? அவர்கள் முத்துக்கண்ணனை அவமானப்படுத்த முயற்சி செய்தார்கள். அவன் ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லவில்லை. ஆனால் அவன் வேலை மட்டும் பேசத் தொடங்கியது. ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. தொழிலில் பெரிய நஷ்டம். அனைவரும் பயந்து ஓடினார்கள். முத்துக்கண்ணன் மட்டும் அமைதியாக ஒரு தீர்வை சொன்னான். அந்த தீர்வு நஷ்டத்தை லாபமாக மாற்றியது. அந்த நாள் சந்திரசேகரன் சொன்னார், இந்த மனிதன் பேசாதவன் அல்ல, சரியான நேரம் வரும் வரை பொறுமை காக்கும் மனிதன். கதை தொடரும். இங்கே வரை கதையின் முதல் பெரிய பகுதி முடிகிறது. அடுத்த பகுதிகளில் வரும் விஷயங்கள்: முத்துக்கண்ணன் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய துரோகம், அவன் வாழ்க்கையில் வரும் காதல் தியாகம், பொறுமையை பலவீனம் என்று நினைத்தவர்கள் எப்படி உடைந்தார்கள், இறுதியில் பொறுமை எப்படி ஒரு மனிதனை உயர்த்தியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள்.